அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது இந்திய தேசிய இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் தொடர்பான ஐம்பது வினாக்களுக்கான விடை குறிப்புகளை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims தேர்வுக்காக தினசரியாக வந்து பார்த்திங்கன்னா டாப் ஃபிஃப்டி கொஸ்டின் பேப்பரை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிச்சயமாக இந்த ஐம்பது கேள்விகளிலிருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். ரிப்பீட்டடாக கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டெஸ்ட் போர்ட் பார்க்க விருப்பங்கன்னா விருப்பம் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பருக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் T N P S C ஃபி டாப் ஃபிஃப்டி சீரீஸ் வீடியோஸை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது. அதே போல் Olympia IAS அகாடமியினுடைய Telegram link channel வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. ஜாயின் பண்ணிக்காங்க. நிச்சயமாக எல்லா போட்டித் தேர்வுகளுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம Olympia IAS Academy சார்பாக அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் பயனுள்ளதாக இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, கூற்று காரணம். கூற்று: தாதாபாய் நவ்ரோஜி கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் உருவாக்கினார். கூற்று என்ன? தாதாபாய் நவ்ரோஜி கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் உருவாக்கினார். காரணம், பிரிட்டிஷ் பொதுமக்கள் கருத்தின் மீது செல்வாக்கு ஏற்படுத்த விரும்பினாரா? கிடையவே கிடையாது. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அப்போது தாதாபாய் நவ்ரோஜி கிழக்கிந்திய கழகத்தை லண்டனில் எப்போ உருவாக்கியிருப்பாங்கன்னா ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷனை உருவாக்கியிருப்பாங்க. East India Association eighteen sixty சிக்ஸில் உருவாக்கியிருப்பார். இரண்டாவது கேள்வி, பிரிட்டன் மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? பிரிட்டன் மக்களவையினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் பார்லிமெண்ட்டுக்கு எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா எயிட்டீன் நைன்டி டூவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். கேள்வி மூணு, பின் வருவனவற்றை கால வரன்முறைப்படுத்துக. கால வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஒன்று, தாதாபாய் நவ்ரோஜி பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தை நிறுவினார். ரெண்டு, Dadabhai Naoroji British House of காமன்ஸ்க்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மூணு, கொல்கத்தாவில் நடந்த இருபத்தி ரெண்டாவது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்தார். நான்கு, லாகூரில் நடந்த ஒன்பதாவது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர். ஸோ நமக்கு இந்த மாதிரி கேள்வியை பொறுத்தவரையும் ஆண்டுகள் தெளிவாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அட்டன் பண்ணவே முடியும். அப்போ தாதாபாய் நவ்ரோஜி பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தை எப்போ நிறுவினார்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நிறுவியிருப்பார். அடுத்து ரெண்டாவது, Dadabhai Naoroji British House of காமன்ஸ்க்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது எயிட்டீன் நைன்டி டூவில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து மூணாவது எது வரும்னு பார்த்தீங்கன்னா லாகூரில் நடந்த ஒன்பதாவது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்திருப்பார். இந்த ஒன்பதாவது காங்கிரஸ் மாநாடு லாகூர் ஐஎன்சி மாநாடு எயிட்டீன் நைன்டி த்ரீயில் நடந்திருக்கும். ஒன்பதாவது லாகூர் ஐஎன்சி மாநாடு எயிட்டீன் நைன்டி த்ரீ, அதற்கு தலைவராக இருந்தது தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்து கொல்கத்தாவில் இருபத்தி ரெண்டாவது காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். ஸோ அப்போ சரியான வரிசை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, நாலு, மூணு.
ஒன்று ரெண்டு நாலு மூணு தான் சரியான விடை. கேள்வி நான்கு, பின் வருபவர்களில் யார் தொன்மையான கலைகளுக்காக இந்திய சங்கத்தினை ஏற்படுத்தியவர்? தொன்மையான கலைகளுக்காக இந்திய சங்கத்தினை ஏற்படுத்தியவர் அபினிந்திரநாத் தாகூர். கேள்வி ஐந்து, இந்திய தேசியத்தை பண்பாடு சமய நடவடிக்கைகளோடு இணைத்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். கேள்வி ஆறு, சொந்த கணக்கு தொழிலாளர்கள் நிகழ்வுகள் டேஸ் என குறிப்பிடப்படுகிறது. சுய சுரண்டல் என குறிப்பிடப்படுகிறது. கேள்வி ஏழு, டேஸ் ஒரு பத்திரிகையாளராக பணியாற்றியதற்காக சிறைக்கு அனுப்பப்பட்ட முதல் இந்தியர். ஒரு பத்திரிகையாளராக ஒர்க் பண்ணதுக்காகவே ஜெயிலுக்கு போகிற முதல் இந்தியர் யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. கேள்வி எட்டு, முதலாவது உலகப் போரின் போது ஜெர்மனியில் தங்கியிருந்த இந்திய மாணவர்கள் எந்த அமைப்பை ஏற்படுத்தினர்? முதலாம் உலகப் போர்னாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டில் தான் நடைபெற்றிருக்கும். இந்த முதலாவது உலகப் போரில் ஜெர்மனியில் தங்கியிருந்த இந்திய மாணவர்கள் எந்த அமைப்பை ஏற்படுத்தினாங்கன்னா இந்திய சுதந்திர குழு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். கேள்வி ஒன்பது, ட்ரியோ என சிறப்பாக அழைக்கப்பட்டவர்கள் யாவர்? ட்ரியோ என சிறப்பாக அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னா லால் பால் பால், லாலா லஜ்பதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால். லாலா லஜ்பதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால தான் ட்ரியோன்னு சொல்கிறாங்க. கேள்வி பத்து, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சிவாஜி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல சிவாஜி இயக்கத்தை தொடங்குனது யாருன்னா பால கங்காதர திலகர். கேள்வி பதினொன்று, வேலண்டைன் சிரோல் என்பவரால் இந்தியா கிளர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? அப்போ வேலண்டைன் சிரோல் வந்து யாரை இந்தியா கிளர்ச்சியின் தந்தைன்னு அழைச்சார்னா பாலகங்காதர திலகர். இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற நூலை வந்து வேலண்டைன் சிரோல் எழுதியிருப்பார். இந்தியன் இந்தியன் அன்ரெஸ்ட் அன்ரெஸ்ட் என்ற நூலை எழுதுனது யார்? வேலண்டைன் சிரோல் எழுதியிருப்பார். கேள்வி பனிரெண்டு, இந்திய எழுச்சியின் தந்தை என கருதப்படுபவர் யார்? இந்திய எழுச்சியின் தந்தை என்று கருதப்பட்டவர் பாலகங்காதர திலகர். கேள்வி பதிமூன்று, எந்த பழங்குடியின மக்களின் கிளர்ச்சி உல்குகான் என்று அறியப்படுகிறது? முண்டா கிளர்ச்சி தான் உல்குகான் கிளர்ச்சின்னு அறியப்படுகிறது. கேள்வி பதினான்கு, சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி எது? சோட்டா நாக்பூர் பகுதியில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியினர் கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி. கேள்வி பதினைந்து, கூற்று காரணம். கூற்று, அந்நியர் ஆட்சிக்கு எதிராக நடந்த முதல் கிளர்ச்சி ஆயிரத்தி எழுநூற்றி எழுவதில் வங்காளத்தில் வெடித்தது. அந்நியர் ஆட்சிக்கு எதிராக நடந்த முதல் கிளர்ச்சினாவே ஆயிரத்தி எழுநூற்றி எழுவதில் வங்காளத்தில் தான் நடைபெற்றது, வெடித்தது. சரி. காரணம், இதற்கான முக்கிய காரணம் அழிவை ஏற்படுத்திய பஞ்சமும் விவசாயிகளின் சுரண்டப்பட்டது தான். அப்போது கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் மற்றும் கூற்று காரணம் சரியான விளக்கமும் ஆகும். கேள்வி பதினாறு, ராஜ்மகால் பகுதியில் டொமினிகோ என்றால் என்ன? ராஜ்மகால் பகுதியில் டொமினிகோ என்பது சந்தால் இனத்தரின் இடத்தை குறிக்கக்கூடியது. கேள்வி பதினேழு, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு.
மேலே காணப்படும் கூற்றுகள் சரியானது எது எவைன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, வங்காளம் மற்றும் பீகாரில் பிரிட்டிஷ் ஆட்சி நிறுவப்பட்டதால் உள்நாட்டு கிளர்ச்சிகள் தொடங்கின. மேலும் அவை காலனித்துவ ஆட்சியில் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டதால் அவை நிகழ்ந்தன. கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு, நூற்றுக்கணக்கான சிறிய கிளர்ச்சிகளை தவிர நாற்பதுக்கும் மேற்பட்ட பெரிய கிளர்ச்சிகள் நடந்தன. சரி. அப்போது மேலே காணப்படும் கூற்றுகள் சரியானது ஒன்று ரெண்டுமே சரியாக இருக்குது. கேள்வி பதினெட்டு, ஹேம்சந்திரகாரரின் பிரகடனம் டேஸின் கிளர்ச்சிக்கு வழிவகுத்தது. ஹேம்சந்திரகாரின் பிரகடனம் எதற்கு வழி எந்த கிளர்ச்சிக்கு வழிவகுத்ததுன்னா இண்டிகோ கிளர்ச்சிக்கு வழிவகுத்தது. கேள்வி பத்தொன்பது, ரேபரேலி விவசாய இயக்கத்தின்படி பின்வரும் எந்த வாக்கியங்கள் உண்மையானவை? ஒன்று, ரேபரேலி விவசாயிகள் அடிமை அடிமைகளாக நடத்தப்பட்டனர். சரி. ரெண்டு, புரட்சியாளர்களுக்கு ஒத்துழையாமை இயக்கம் ஒரு உத்வேகத்தை அளித்தது. சரி. இப்புரட்சி மத்திய பிரதேச மாவட்டங்களில் நடந்ததானா ரேபரேலி மத்திய பிரதேச மாவட்டத்தில் நடந்திருக்காது. அப்போது சரியானது ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. கேள்வி இருபது, வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பர்தோலி விவசாயிகளால் வழங்கப்பட்டது. பர்தோலி சத்தியாகிரகத்துக்கு தலைமை தாழ்ந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். பர்தோலி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஒம்பது டு முப்பதுன்னு வரும். ஸோ பர்தோலி சத்தியாகிரகம் அந்த போராட்டத்தால் தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்ற பட்டத்தை தந்திருப்பாங்க. அதே கேதா சத்தியாகிரகம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஸ்டார்ட் ஆயிருக்கும். சம்பரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. கேள்வி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கழகங்களில் இதுவும் ஒன்று. எதுனா வேலூர் இந்திய சிப்பாய்கள் கழகம் எயிட்டீன் not six. கேள்வி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி நாகரிகத்திற்கும் அநாகரிகத்திற்கும் இடையே ஆன மோதல் என்ற கருத்தை கூறியவர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் ஏற்பட்ட புரட்சி என்னன்னு சொல்கிறாங்கன்னா நாகரிகத்திற்கும் அனா அநாகரிகத்திற்கும் இடையேயான மோதல் என்ற கருத்தை கூறியவர் டிஆர் ஓம்ஸ். கேள்வி இருபத்தி மூணு, பதினெட்டு ஐம்பத்தி ஏழு பதினெட்டு ஐம்பத்தி ஏழு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? பதினெட்டு ஐம்பத்தி ஏழு, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை பற்றி பதினெட்டு ஐம்பத்தி ஏழு என்ற புத்தகத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் என் சென். கேள்வி இருபத்தி நான்கு, இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. கேள்வி இருபத்தைந்து, கீழ்கண்ட கூற்றுகளில் ஏஓஇயும் பற்றி சரியான கூற்று எது யாது? ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் ஈயும் ரிப்பன் பிரபுவிற்கு ஆலோசகராக பணிபுரிந்தார். சரி. பிரம்மஞான சபை என்ற அமைப்போடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். சரி. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் இந்திய தேசிய யூனியனை ஆரம்பித்தார். ஆலன் ஆக்டிவ் ஈயும் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி ஃபோரில் தான் இந்திய தேசிய யூனியனை ஆரம்பித்தார். சரி. இந்திய தேசிய யூனியனின் நோக்கம் இந்திய தேசியமாக இருந்தது. சரி. அப்போது இருபத்தைந்துக்கு ஆலன் ஆக்டிவ் ஈயும் பற்றிய சரியான கூற்று அனைத்துமே சரி.
கேள்வி இருபத்தி ஆறு, ஆலன் ஆக்டேவியன் ஈயும் எந்த ஆண்டு சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை தாங்கினார்? சென்னையில் பிரம்மஞான சபை கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் எயிட்டீன் எயிட்டி ஃபோரில் நடந்திருக்கும். அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் ஆலன் ஆக்டேவியன் ஈயும். கேள்வி இருபத்தி ஏழு, பின்வரும் கூற்றுகளில் உண்மை மற்றும் தவறை குறிப்பிடுக. ஒன்று, இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் ஆலன் ஆக்டேவியன் ஈயும் என்பா ஆவார். சரி. கோபாலகிருஷ்ண கோகலே அரசியல் சீர்திருத்தங்களுக்கு எதிராக இந்திய சங்கத்தை நிறுவினார். கோபாலகிருஷ்ண கோகலே அரசியல் சீர்திருத்தங்களுக்கு எதிராக இந்திய சங்கத்தை நிறுவினார். சரி. வங்காள பிரிவினைக்கு எதிரான போராட்டத்தின் வங்காள பிரிவினைக்கு எதிரான போராட்டத்தின் போது இந்தியாவில் சுதேச இயக்கம் தோன்றியதா? கிடையாது. ஸோ மூணு தவறு. அப்போது ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறாக இருக்குது. இருபத்தி எட்டாவது கேள்வி, காங்கிரஸ் மாநாடுகளை நடைபெற்ற ஆண்டுடன் பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. முதல் நாலு மாநாடை மாற்றி தந்திருக்காங்க. ஸோ கல்கத்தா ஐஎன்சி மாநாடு ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் நடந்தது. அலகாபாத் மாநாடு நான்காவது மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் நடந்திருக்கும். சென்னை மாநாடு மூணாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் நடந்தது. மும்பை மாநாடு முதல் மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் நடந்திருக்கும். ஸோ கல்கத்தா ஐஎன்சி மாநாடை பொறுத்த சாரி ஐஎன்சி மாநாடை பொறுத்தவரையும் மிக முக்கியமானது. கண்டிப்பாக அதிலேருந்து கேள்விகள் கேட்குறாங்க ரிப்பீட்டடாக. ஸோ முதல் நான்கு மாநாடுகள், ஃபஸ்ட்டு மாநாடை பொறுத்தவரை மும்பையில் நடந்திருக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு. ரெண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடந்தது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. மூணாவது மாநாடு வந்து சென்னையில் நடைபெற்றது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. நான்காவது மாநாடு அலகாபாத்தில் நடந்தது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி ஒன்பது, இந்திய தேசிய காங்கிரஸில் நீண்ட காலம் தலைவராக இருந்தவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸில் நீண்ட காலம் தலைவராக இருந்தவர் அபுல் கலாம் ஆசாத். கேள்வி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா ஐஎன்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னி பெசன்ட் தான் கல்கத்தா ஐஎன்சி மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். கேள்வி முப்பத்தி ஒன்று, இந்தியாவின் முதல் பெண் கவர்னராக, அரசியலில் ஈடுபாடு உடையவராக, இந்திய தேசிய காங்கிரஸின் உறுப்பினராக மற்றும் ஒரு கவிஞராக திகழ்ந்தவர் டேஸ் ஆவார். சரோஜினி நாயுடு. கேள்வி முப்பத்தி ரெண்டு, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு, இதில் எது சரியான்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பொது தேர்தல் நடந்தபோது, பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பொது தேர்தல் நடந்தபோது நேரு, ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து காங்கிரசின் செய்தியை எங்கும் கொண்டு கொண்டு சென்றார். சரி. இருப்பினும் தேர்தலில் காங்கிரசின் வெற்றிக்கு காந்திஜியின் முயற்சியே காரணம். தப்பு. மேலே காணப்படும் கூற்றுகள் சரியானது எது எவைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் சரியாக இருக்குது. கேள்வி முப்பத்தி மூணு, எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை, அதாவது பூர்ண சுவராஜ் தனது குறிக்கோளாக அறிவித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் ஐஎன்சி மாநாடு தான். இந்த லாகூர் ஐஎன்சி மாநாட்டில் தான் முழு சுதந்திரம் பூர்ண சுவராஜ்யத்தை வந்து தனது குறிக்கோளாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க ஐஎன்சி. இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு.
கேள்வி முப்பத்தி நான்கு, பூர்ண சுவராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? பூர்ண சுவராஜ் தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அறிவிக்கப்பட்டது. பூர்ண சுவராஜ் எப்போது அறிவிக்கப்பட்டது? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கேள்வி முப்பத்தி ஐந்து, இந்தியாவிற்கு சுதந்திரம் தர வேண்டும் என்ற தீர்மானத்தை காங்கிரஸ் காரிய கமிட்டி டேஸ் சந்திப்பில் நிறைவேற்றியது. இந்தியாவிற்கு சுதந்திரம் தர வேண்டும் என்ற தீர்மானத்தை காங்கிரஸ் காரிய கமிட்டி வார்தா சந்திப்பில் நிறைவேற்றியது. கேள்வி முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிவை, டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு, முன்மொழிவை கீழ்வரும் தலைவர்கள் யார் எதிர்த்தது? ராஜாஜி, சி ராஜகோபாலாச்சாரி தான் எதிர்த்திருப்பாங்க. அதே மதன் மோகன் மால்வியா, சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு ஆதரிச்சிருப்பாங்க. ராஜாஜி எதிர்த்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிவை வந்து யார் எதிர்த்திருப்பாங்கன்னா ராஜாஜி என்கிற ராஜகோபாலாச்சாரியார். கேள்வி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைமை வகித்தவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். அடிப்படை உரிமைகள் தொடர்பான ஐஎன்சி மாநாடு இதுதான். சர்தார் வல்லபாய் பட்டேல் கராச்சி ஐஎன்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நடைபெற்றிருக்கும். இதுக்கு தலைமை தாழ்ந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் த தலைமை தாங்கியிருப்பார். கேள்வி முப்பத்தி எட்டு, இந்திய தேசிய காங்கிரஸின் பாதுகாப்பு வாழ்ட்டு கோட்பாடு என்ற கருத்து எங்கிருந்து உருவானது? இந்திய தேசிய காங்கிரஸின் பாதுகாப்பு வாழ்ட்டு வாழ்வு கோட்பாடு வாழ்வு கோட்பாடு என்ற கருத்து எங்கிருந்து உருவானதுன்னா வில்லியம் வெட்டன்பர்க் கிட்டேருந்து உருவாகியிருக்கும். கேள்வி முப்பத்தி ஒன்பது, பின்வரும் கூற்றுகளை காண்க. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிக சிறந்த உதாரணமாகும். சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழில் கொல்கத்தா நகர அரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழு கொல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்து முறையான அறிவிப்பு வெளி வழங்கப்பட்டது. சரி. மேற்கண்ட கூற்றுகளில் எது எவை சரியானவைனா ஒன்று ரெண்டு மூணு சரி. கேள்வி நாற்பது, ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் ராக்கி பந்தன் தினம். கேள்வி நாற்பத்தி ஒன்று, பொறுத்துக. சம்பரான் சத்தியாகிரகம் எப்போ நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. வகுப்புவாத விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அகமதாபாத் ஆலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. பர்தோலி தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சம்பரான் சத்தியாகிரகம் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. வகுப்புவாத விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அகமதாபாத் ஆலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. பர்தோலி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, பின் வருபவற்றுள் பொருந்தாத ஜோடி எது? சம்பரான் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சரி. கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வருமானா கிடையாது. கேதா சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வரும்.
அப்போது ரெண்டு தவறாக இருக்குது. அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சரி. ரவுலட் சத்த சட்ட சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சரி. அப்போது பொருந்தாத ஜோடி எதுனா ரெண்டாவது ஜோடி வந்து பொருந்தவில்லை. கேள்வி நாற்பத்தி மூணு பொறுத்துக. சம்பரான் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ரவுலட் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தண்டி சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி நாற்பத்தி நான்கு, கீழ்காண்பவற்றில் எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்? இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம் எதுனா சம்பரான் சத்தியாகிரகம். காந்தி தலைமை தாங்கியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில். கேள்வி நாற்பத்தி ஐந்து, எந்த வகை சமூக இயக்கம் கா காந்திய தேசியத்திற்கு பெரிதும் பங்களித்தது? எந்த வகை சமூக இயக்கம் காந்திய தேசியத்திற்கு பெரிதும் பங்களித்ததுன்னா உழவர் இயக்கம். கேள்வி நாற்பத்தி ஆறு, சத்தியத்துடனான எனது சோதனைகளின் கதை டேஸின் சுயசரிதை. மகாத்மா காந்தியினுடைய சுயசரிதை. கேள்வி நாற்பத்தி ஏழு, இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கிலேயரின் ஆட்சி நிறுவப்பட்டது. இந்தியர்களின் ஒத்துழைப்போடு ஆங்கிலேயரின் ஆட்சி நிறுவப்பட்டது. இந்த ஒத்துழைப்பினால்தான் இந்த ஆட்சி பிழைத்து கொண்டிருக்கிறது. இந்தியர்கள் ஒத்துழைக்க மறுத்தால் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சி ஒரு வருடத்தில் வீழ்ந்து சுயராஜ்யம் மலரும் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தி. கேள்வி நாற்பத்தெட்டு, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலின் முதல் வருமானமான பெற்ற வருமானமாக பெற்ற ரூபாய் முப்பதை தன்னுடைய கட்சிக்காரருக்கே டேஸ் கோர்ட்டில் திருப்பி கொடுத்து விட்டார். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலின் முதல் வருமானமாக முப்பது ரூபாய் வாங்கியிருப்பார். அந்த முப்பது ரூபாவை தன்னுடைய கட்சிக்காரருக்கே எந்த கோர்ட்டில் திருப்பி கொடுத்துருப்பாருன்னா பம்பாய் கோர்ட்டில் திருப்பி கொடுத்துருப்பாரு. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது யாரேனா காந்திஜியை சந்திச்சிருப்பார். கேள்வி ஐம்பது, பின்வருவனவற்றுள் எது எவை காந்தியால் சேர்க்கப்படவில்லை? உண்ணாவிரதம், வேலை நிறுத்தம், எரிந்த பூமி கொள்கை, நிலத்தடி நடவடிக்கைகள். உண்ணாவிரதம் ஆட் பண்ணியிருப்பார், வேலை நிறுத்தத்தை ஆட் பண்ணியிருப்பார், எரிந்த பூமி கொள்கையும் நிலத்தடி நடவடிக்கைகள் ஆட் பண்ணவில்லை. அப்போது காந்தி சேர்க்கப்படாதது சேர்க்கப்படவில்லை எதுனா மூணு நாலு சேர்க்கப்படவில்லை. இந்த வீடியோ பொறுத்தவரையும் ஐம்பது கேள்விகளை பார்த்துருப்பேங்க ஐஎன்சி ஐஎன்எம் ரிலேட்டடாக. இந்த ஐம்பது கேள்விகளுமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் பல்வேறு தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. நிச்சயமாக இதில் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் ஐஎன்சி எப்படி படிக்கலான்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.